எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு இங்கே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்கவுங்க இஷ்டப்படி அவங்கவுங்க இருக்கணும், யாரும் யாரையும் எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இதை எப்படிங்க நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, ஒரு நாள் என்ன ஆயிட்டுங்க, வீட்டில் கீரை கூட்டு, என் வீட்டில் ஏன்னு கேட்காதீங்க, ஒரு வீட்டில் நடந்தது கீரை கூட்டு. கீரை கூட்டு வந்து சாப்பிடும்போது என்ன ஆயிட்டு, வாயில் மண் கிடச்சிது. அதனால் இந்த கீரையை கொஞ்சம் நல்லா கழுவி சமைச்சிருக்க கூடாதா அப்படின்னு சொன்ன உடனே, என்னை வந்து நீங்கள் குறை சொல்லலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராது. இந்த கீரையை என் வாயில் இந்த கீரையை கூட்டிலேருந்து ஒரு பிட்டு மண்ணு கூட வரல, நாளையிலேருந்து இனிமேல் கீரை கூட்டே நம்ம வீட்டில் கிடையாது அப்படின்னு அந்த வீட்டில் கீரை கூட்டு பண்ணுறதில்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்போங்க ஒரு சின்ன ஒரு தப்பு இருக்குது அப்படின்னா அதை எடுத்து சொல்லும்போது ஏன் வந்து அவங்களால ஏற்றுக்க முடியல அப்படின்னா, அதுக்கு காரணம் வந்து பெற்றோர்கள் தான். இந்த பிள்ளைங்களை வளர்க்கும்போது அன்பாக வளர்க்குறது அப்படின்னு ஒன்று இருக்குது. நிறைய வாட்ஸ்அப்பில் கூட குழந்தைங்களை வந்து கேட்கும்போது அந்த குழந்தை சொல்லும், அன்பாக பண்பாக சொன்னால் நாங்கள் கேட்போம், நீ இப்படி சொன்னால் எப்படி கேட்போம் அப்படின்னு அந்த குழந்தைங்க சொல்கிற மாதிரி நிறைய வீடியோ ஜோக்ஸ் எல்லாம் வருது. நம்ம கூட ரொம்ப ரசித்து சிரிக்கிறோம். அந்த பிள்ளைங்களை வளர்க்கும்போதுங்க செல்லம் கொடுத்து வளர்க்குறதுன்னு ஒன்று உண்டு, அன்பாக வளர்க்குறதுன்னு ஒன்று உண்டு. இன்றைக்கி எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அன்பாக வளர்க்குறது இல்லை, செல்லமாக வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பேசும்போதே சொல்லுவாங்க, இது வந்து எங்கள் வீட்டு செல்லம். செல்லம்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? எந்த தவறுகளையும் திருத்தாமல் வளர்ப்பது தான் செல்லம். எது செஞ்சாலும் எதையோ ஒன்றை எடுத்து அப்படியே கீழே கொட்டுது கோவத்தில் அப்படின்னா, பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு கூட்டிகிட்டு வர்றது. நீ ஏன் அதை செஞ்ச அப்படின்னு கேட்கறது கிடையாது. இந்த குழந்தைகிட்ட வந்து எதையாவது பெரியவங்க சொல்லும்போது சின்னவங்களா இருக்கிறவங்க ஒத்த பிள்ளை வச்சுருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்கிறாங்க, பிள்ளைங்ககிட்ட எதுக்கு தொண தொணன்னு பேசுகிறீங்க, இந்த பிள்ளைங்களை கெடுக்கிறதே நீங்கள் தான், இனிமேல் இப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லி கொடுக்கறதையும் கெடுத்துடுறாங்க. தானும் பிள்ளைங்க தப்பு செய்யும்போது அந்த தப்பை சுட்டி காட்டுறதே கிடையாது. செல்லம் கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு நிலையில செல்லம் கொடுக்குறாங்க. இன்னும் என்ன சொல்கிறாங்க பெற்றோர்கள் அப்படின்னா, அதுவே ஒரே குழந்தையா இருக்குது, அது யாருக்கிட்ட போய் இந்த மாதிரி எல்லாம் பண்ணும், வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட தானே பண்ணும், அதனால இதையெல்லாம் ஒன்றும் பெருசாகவே எடுத்துக்க கூடாது அப்படின்னு அந்த குழந்தைகளை திருத்துவதற்கு எந்த பெற்றோரும் முன் வர்றதே கிடையாது. உடனே நீங்கள் நினச்சிக்காதீங்க நான் இதை தான் சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னுட்டு. அப்படி இல்லை. வருங்கால தலைமுறை சிறப்பாக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னா குழந்தைங்களுக்கு புரிய வைக்கிறதும், புரிய வச்சு அதை உணர வைக்கிறதும், அவங்கள வந்து திருத்தி கொள்ள செய்வதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எல்லா தவறுகளையும் மன்னிக்கிறது, பரவாயில்லன்னு விட்டுட்டு போகிறது அப்படிங்கிறது இளம் பிள்ளையில நம்ம திருத்தி வளர்க்கலைன்னா அது வந்து வளர்ந்து வந்து நிற்கும்போது ரொம்ப கஷ்டங்களை வந்து அந்த குழந்தை அனுபவிக்கும். அதனால தான் அந்த செல்லம் கொடுக்க ஆரம்பித்தோன்னா குறைகள் தெரியாது, குற்றங்கள் தெரியாது, தவறுகள் தெரியாது, எதுவுமே தெரியாது. அந்த குழந்தை தான் தோன்றித்தனமாக அந்த குழந்தை மாறிடும். ஒரு சகிப்புத்தன்மை இருக்காது, ஒரு பொறுமை இருக்காது, ஒரு விட்டு கொடுத்தல் இருக்காது. எல்லாரையும் ஒரு எதிரியாக பார்க்கக்கூடிய மனப்பான்மை அந்த குழந்தைக்கு வந்துடும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம இருக்கிற வரைக்கும் அந்த பிள்ளையை அப்படியே கொண்டு போவோம். அதுக்கப்புறம் அது சமுதாயத்தில் போகும்போது அந்த குழந்தை ரொம்ப சிரமப்படும் அப்படிங்கிறத வந்து பெற்றோர்கள் புரிஞ்சுக்கணும். முன்னால காலங்களில் எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, செல்லம் எதில் இருக்கணும்னா சாப்பிட்றதுல தான் இருக்கணும். சாப்பிட்றது விளையாடுறதுல மட்டும்தான் செல்லம், வேற எதுலேயுமே செல்லம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஒழுக்கமும் மற்றவங்களோட எப்படி நம்ம இணக்கமாக நடந்துக்கிறோம் அப்படிங்கிறதையும், மற்றவங்க கிட்ட ஏதாவது தவறுகள் கண்டா அதை நாம் எப்படி சகித்து கொண்டு செல்ல வேண்டும் அப்படிங்கிறதையும் தான் பெரியவங்க அந்த காலங்களில் சொல்லி கொடுத்தாங்க. அப்படி பெரியவங்க சொல்லி கொடுக்கும்போது இடையில யாரும் பேச மாட்டாங்க, பெரியவங்க சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த நிலைமையே தலைகீழாக மாறிவிட்டதுனால இன்னைக்கு பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்கன்னா தகவல் களஞ்சியங்களாக இருக்காங்க. எல்லா செய்தியையும் அந்த வயசுக்கு மீறிய செய்திகளை கூட பெற்றோர்கள் வந்து அந்த குழந்தைக்கு திணிக்கிறாங்க. அதனால அந்த குழந்தைக்கு நிறைய தகவல் தெரிய வைக்கிறாங்க, செல்லம் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த குழந்தையை அன்போடும் ஒரு கண்டிப்போடும் வளர்ப்பதே இல்லை. அதை கொஞ்சம் மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா எதிர்கால சமுதாயம் மிக சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி கூட நான் பார்க்கும்போது பெரிய பெரிய மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கிட்டு இந்த பையன்க ஒரு வீலில் சுற்றுறதும், 2 பேர் அதில் உட்காந்துக்கிட்டு போகிறதும், வேகமான ஸ்பீடில் போகிறது, இது எல்லாமே செல்லத்தின் காரணம்தான். நாளைக்கு ஏதாவது ஒரு இழப்பு அப்படின்னா அதுக்கப்புறம் அதை சரி செய்யவே முடியாது அப்படிங்கிறத பெற்றோர்கள் புரிஞ்சுக்கிட்டு குழந்தைகளை கொஞ்சம் கண்டிப்போட வளர்க்கணும். அப்போ தான் எதிர்காலம் நல்லா இருக்கும், பெற்றோர்களோட மனசும் நிம்மதியாக இருக்க முடியும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.